ஜீசஸ் பக்கத்துல இருந்து பார்த்து சொல்றானா, நீ உங்க அப்பா உனக்கு பிடிக்காதுன்னு நான் உனக்கு ஒண்ணு சொல்றேன். உங்க அப்பா அவ்வளவு உடைச்சலான ஒரு நபரா இருந்தபடினா, உடைவுகளுக்குள்ளோன நபரா இருந்தபடினால அவருக்கு நீ மகனா இருந்தனாலதான் இன்னைக்கு நீ இந்த இடத்துல இந்த பயணத்துல இருக்கிற பிதாவை அறிகிற பயணம். ஆகவே அவருக்கு நன்றி சொல்ல அப்படின்னு சொன்னார். உங்க எல்லார பார்த்து நான் அதை தான் சொல்லிட்டு இருக்கேன். இன்னைக்கு நீங்க இந்த பயணத்துல இருக்கீங்கன்னா உங்க அப்பா உங்களுக்கு நன்மைதான் செஞ்சிருக்கா. எந்த அப்பானோ, your biological father, your biological mother, அவங்களுடைய உடைவுகள்னால நீங்க இன்றைக்கு இந்த சந்திப்புக்கு வந்திருக்கீங்க. இந்த சுகமாக்கப்பட்ட பயணத்துக்குள்ள பிரயாணம் பண்றீங்க. அப்ப சொன்னாரா, நீ உங்க அப்பாவிலும் பெரியவன் அல்ல, அவருக்கு நீ பிள்ளை. இவங்கள் எனக்குள் வாழ்க்கையில ஏற்படுத்தின உடைவுகளால நான் என் பிதாவை கண்டு கொண்டேன், அதுக்கு நான் அவங்களுக்கு நன்றி சொல்றேன். ஆகவே நான் அவளை அம்மா அப்பா என்று அழைத்தேன். உங்க லைஃப்ல உங்க அம்மா அப்பாவை ஜட்ஜ் பண்ணாதீங்க, அவங்கள சாட்டு சொல்லாதீங்க. அவங்களுடைய காயங்கள், உடைவுகள் உங்க வாழ்க்கையில பாதிப்புகளா இருந்திருக்கும். அந்த பாதிப்புகளில் தான் நீங்கள் உங்கள் நிஜமான தகப்பனையும் சிறந்த ஆவிக்குரிய தகப்பன்மாரையும் உங்கள் வாழ்க்கையில நீங்க கண்டுபிடிச்சு வழிகாட்டிகளை. அதுக்கு நிறைய இருக்குல்ல, நிறைய இருக்கு. ஆனா ஒண்ணு உங்களுக்கு சொல்றேன், நீங்கள் அவருக்கு சொந்தமானவர். எப்போதுமே உங்க இருதயத்துல ஒரே ஒரு இதயம் இருக்கட்டும், இயேசுக்கு இருந்தது போல. இயேசுக்கு எல்லாம் கூடும் உண்மைதான். ஆனா இயேசுக்கு ஒண்ணு கூடாது, அவரால் முடியாத ஒரு விஷயம் இருக்கு. கேள்விப்பட்டிருக்கீங்களா? நான் சொல்லியிருப்பேன், இயேசுவினால் எல்லாம் கூடும், ஆனால் ஒண்ணும் முடியாது. இயேசுக்கு முடியாதது ஒன்று இருக்கு. என்ன தெரியுமா? அவர் தானாக எதுவும் செய்ய மாட்டார். பிதா காண்பிக்கிறதை அன்றி குமாரன் தானாக எதையும் செய்ய மாட்டார். தானா எதுவும் பண்ண முடியாத ஒரு நபர் தான் இயேசு. பிதா சொல்லுகிறதையும் செய்கிறதையும் பார்த்து செய்கிறது. அதுதான் என் ஆசை. இந்த பூமியில வாழ்ற ஒவ்வொரு நொடியும் இயேசு எப்படி இந்த பூமியில பிதாவை அறிந்து ஒவ்வொரு நொடியும் கழித்தாரோ அந்த மாதிரி நான் கழிக்கணும் என்பது. அதுல நான் பிரயாணம் பண்ணிட்டு இருக்கேன். ரொம்ப அருமையா இருக்கு. ஏன்னா நான் என் இருதயம் குணமாகினா என் சகோதரர்களை என்னால் ஸ்திரப்படுத்த முடியும். எப்போதுமே அப்பாவை அறிந்திடணும். ஃபாதர் பாடல, அப்பாவை அறிந்திடணும், வெளிப்பாட்டை தாருமையா, மனக்கண்கள் பிரகாசம் உள்ள மனம். நீங்க என்ன பிரசங்கம் வேணுமானாலும் பண்ணுங்க, ஆனா அது மக்களோட வாழ்க்கையை மாத்துதோ இல்லையோ எனக்கு தெரியாது. ஆனா பிதாவை காண்பித்து கொடுங்க, அதுதான் நிஜமா அவங்கள மாத்தும். நான் சொல்லியிருக்கேன்ல, ஜாய்ஸ் மேயர் ஒரு முறை ஒரு மீட்டிங்க்கு போகும்போது சொல்றாங்க. எல்லா கான்ஃபரன்ஸ் ப்ரீச்சர்ஸும் வருவாங்க, நான் பெஸ்டான ஒரு மெசேஜ் கொடுக்கணும், மிகச்சிறந்த ஒரு செய்தியா இருக்கணும், பவர்ஃபுல்லான ஒரு செய்தியா இருக்கணும். அப்படிதானே நம்ம செய்திக்கு கூப்பிட்டா ஜெபிக்கிறோம். அப்ப அவர்கிட்ட அப்ப பேசுற, நீ போய் சொல்லி என் பிள்ளைகிட்ட அவங்கள நான் அன்பு செலுத்துறேன், நேசிக்கிறேன், அதை பேசு. அதைத்தான் நான் பேசியிருக்கேன், அது என்ன பெரிய இது? அவர் சொன்னாரா, என் அன்பை விட பெருசு வேற எதுவும் இல்லை, என் அன்பு தான் உங்களுக்கான வல்லமை, அன்பை பேசு. வித்தியாச வித்தியாசமான பிரசங்கங்கள், அறிவுபூர்ணமான விஷயங்கள், நிறைய உலகத்துல தகவல்கள் இருக்கு. ஆனா எதுவுமே அவங்க அடையாளத்துல அவங்கள லாங் டு பிலாங்கா இருக்கு, அவங்கள சொந்தமாக்க மாட்டேது. ஏன் இயேசு வந்து 1008 பிரசங்கங்கள் பண்ணல? ஏன் மட்டும் பிதாவை காண்பித்து கொடுக்கிறதாகவே நோக்கமா இருந்தாரு? ஏன் நம்ம அதை பண்ண மாட்டேங்கிறோம்? ரொம்ப சத்தமா இருக்கு உலகம். நமக்கு அந்த மனதுருக்கம், அந்த கம்ஃபர்ட் நமக்கு தேவை.